parottaவும் mutton குழம்பும் யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் mutton kulambu salna டைப்பில் ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். இந்த பரோட்டாவை எப்போ செய்யும் போதுமே எனக்கு சின்ன வயசோட ஞாபகங்கள் வரும். என்னோடய 13 வயசில் ஒரு சண்டே ஈவினிங் எங்கள் அப்பா எனக்கு ஃபஸ்ட் டைம் எனக்கு பரோட்டா செய்ய சொல்லி கொடுத்தது ஞாபகத்துக்கு வரும். எங்கள் அப்பா இப்போ என் கூட கிடையாது. ஆனால் நான் எப்போ பரோட்டா பண்ணாலுமே அப்பா சொல்லி கொடுத்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஒரு சில ரெசிபீஸ் வந்து நமக்கு மாற்றுறதுக்கு வந்து இஷ்டம் இருக்காதுல்ல, அந்த மாதிரி இந்த பரோட்டா வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த மெத்தடை தான் இப்போ வரைக்கும் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
இன்றைக்கி நான் எடுத்துக்க பரோட்டா மாவுக்கு வந்து அளவு பார்த்திங்க அப்படின்னா 8லேருந்து 10 பரோட்டா தாராளமாக வரும். அதாவது அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். 2 கப்பு மைதா மாவு, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த முட்டையும் ஒரு அரை டம்ளர் கிட்ட காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சில்லுன்னு சேர்க்காதீங்க, சூடாகவும் சேர்க்காதீங்க, நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாலையும் முட்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மாவு கூட கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டே தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்துட்டு ஒரு 1/4 டம்ளர் ஃபுல்லாக சேர்த்துருங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்க அப்படின்னா சப்பாத்திக்கோ பூரிக்கோ பரோட்டாக்கோ நான்கோ எல்லாத்துக்குமே என்ன ஆகும் அப்படின்னா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும் எண்ட் ஆஃப் the இதில் வந்துட்டு. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துட்டு மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்ல, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கணும். இப்போ மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் வந்து சேர்த்துட்டு நல்லா உள்ளே மடித்து விடுற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு வந்து அழுத்தி பிசைன்ற அவசியமே கிடையாது. இந்த அளவுக்கு லைட்டாக பிசைஞ்சாலே வந்து போதும். பரோட்டாவுக்கு ரொம்ப நமக்கு ஹார்டாக பிசையணும், ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் இதாயிரும். மாவு சாஃப்டாக இருக்கிற ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுக்கு ஊற வச்சிடணும். மாவு அட்லீஸ்ட் மினிமம் வந்து 1 ஹவராவது ஊற வைக்கணும். இது நான் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் அப்படியே வச்சுருவேன். அந்த ஊற ஊற தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அகெயின் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஏன்னா மேலே உள்ள லேயர் வந்து ட்ரை ஆகக்கூடாது அப்படின்றக்காக ஒரு துணி வச்சோ இல்லைன்னா ஒரு தட்டு வச்சோ மூடி ஒரு 2 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போ அகெயின் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மாவு வந்து பிசையணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இது ஒரு ஸ்லாபில் வந்து மாற்றிக்கலாம். ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்குன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம எப்படி பிசையணும் அப்படின்னா மாவு வந்து லைட்டாக இழுத்து அகெயின் வந்து ஃபோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கீழே ஒட்டுது அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் தான் நான் பிசைஞ்சிருப்பேன். மாவு பாருங்கள் இன்னும் நல்லா எவ்வளோ சாஃப்டாக மாறிடுச்சு அப்படின்ட்டு. இப்போது இவ்வளோ தான் இது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து சின்ன சின்ன பால் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். என்ன சைஸுக்கு நம்ம வந்து பரோட்டா இது வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கையில் வந்து எண்ணெயை வந்து தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு வந்து அந்த உருட்டு எடுக்கும் போது கையில் ஒட்டக்கூடாது அப்படின்றக்காக தான் ஜஸ்ட்டு இந்த எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த உருட்டி வச்ச எல்லாத்தையும் அகெயின் ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தோம். இப்போ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து லைட்டாக எண்ணெய் வந்து தடவி விட்டுட்டு அகெயின் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இந்த மாவு ஊறிட்டுருக்க நேரத்துக்குள்ளே டக்குன்னு ஒரு mutton kulambu வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த mutton kulambu வைக்கிறதுக்கு இன்றைக்கி நான் 300லேருந்து 350 கிராம் எலும்போடு இருக்கிற mutton எடுத்துக்கேன். எலும்போடு இருக்கிற mutton தான் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் கடலை எண்ணெய் ஊற்றிட்டு ஹோல் கரம் மசாலா ஐட்டம், சோம்பு இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுட்டு ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் பாதி வதங்குற நேரத்துக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் அதுக்கு கூடயே சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப டார்க் கலராக மாறணும் கிடையாது, ஓரளவு நல்லா இந்த மாதிரி வதங்கியிருந்தாலே போதும். அதுக்கு அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு இதில் வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஏன்னா சால்னால நமக்கு அந்த ஒரு கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூளும் 2 ஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூளும் நம்ம எண்ணெயிலே இந்த வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்ல கலர் கொடுக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த தக்காளி வதங்கின நேரத்துக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். சால்னான்றனால பொரிகடலையும் கடலைப்பருப்பும் சேர்த்து அரைக்கணும். ஸோ சோம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, பொரியல்ல கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். mutton ஓரளவு நல்லா இந்த மசாலாவோடு சேர்ந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு மல்லித்தூள், இப்போ 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதுக்கு உப்பும் நம்ம சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துட்டு சால்னான்றனால கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கணும். இன்னொன்று நம்ம வந்து பொரிகடலை, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துக்கனால குழம்பு வந்து கொஞ்சம் திக்காகும். ஸோ தண்ணி கூட கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு.
இனி அடுத்து வந்து குக்கர் மூடிட்டு 3லேருந்து 4 விசில் கொடுத்துங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொடுத்துட்டிங்கனாலே போதும். டக்குன்னு ஒரு ஈஸியாக mutton kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த mutton kulambu வந்து செமையாக இருக்கும். செய்கிறது அந்த mutton kulambu ஈஸி. இப்போ பரோட்டா பார்த்திங்க அப்படின்னா நம்ம உருட்டி வச்சிருந்த மாவு பாருங்கள், அரை மணி நேரம் ஆச்சு. இனி அவ்வளோதான், பரோட்டா போட்டுட்டா வேலை முடிஞ்சிச்சு. நம்ம இந்த பூரி கட்டையை வச்சதெல்லாம் உருட்டுன்ற அவசியம் கிடையாது. மாவு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்ட் ஆகிடும். கையை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு, இது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது தான், மேலே ஒரு 4 விரல் கீழே 4 விரல் வச்சுட்டு வீச வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் நானும் கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த அளவுக்கு எனக்கு வராது. ஸோ இப்போ செய்ய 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 பழகிடுச்சு. வெளியில் பரோட்டா வாங்குறத நம்ம வீட்டிலேயே செய்கிறது வந்து நல்லது தானே. சண்டே டின்னருக்கு எங்கள் வீட்டில் இந்த பரோட்டாவும் mutton kulambu தான். நீங்களும் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.